ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாம்னியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நண்பர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். நிதானம், நளின தன்மை, எதிலும் தீர்க்கமான ஆலோசனை செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை முதல்ல அறிஞ்சுக்கங்க. அன்பர்களே, முதல்ல நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கணும் அல்லது இந்த மாதம் நமக்கு சுமூகமாக போகணும் அப்படின்னா கிரகங்கள் தான் நமக்கு ஒத்துழைக்கணும். அதன்படி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கும்பத்தில் அமர்ந்திருக்கார்கள். பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியாக சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஜீவனஸ்தானத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் புத பகவான் லாபத்துல அமர்ந்திருக்கின்றார் கடகராசியில. விரயஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த செவ்வாயும் கேதுவுமே கன்னிராசிக்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியவங்க. அந்த பிரச்சனைக்குரிய கிரகம் மறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. அது இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இந்த மாதம் பதினேழாம் தேதியில இருந்து உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் பத்தாம் இடத்துக்கு, அதாவது மிதுன ராசிக்கு போயிடுவார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே பதினேழாம் தேதி கடகராசிக்கு வந்துடுவார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல்கள். நண்பர்களே, பொதுவாக வந்து காசு பணம் பொன் பொருளாதார சேர்க்கை நன்றாக இருந்தால்தான் எப்பயுமே குடும்ப சூழ்நிலையில நல்லபடியாக நடத்தி கொண்டு போக முடியும். அதன்படி பார்க்குறப்ப இந்த மாசத்துல பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி அமர்ந்திருக்கனால பணப்பொருளாதாரத்துல உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே நேரத்துல பொறுத்தளவுக்கு லாபத்திலே புதவான் உட்கார்ந்துருக்கனால எல்லா விஷயமும் உங்களுக்கு லாபகரமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, தவணை கட்டுறது, இதெல்லாம் சரியான நேரத்துல கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சுப மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும், சுப மங்கள யோகங்களும் கிடைக்கும். யோக பலன்களோடு கூடிய மாதம் அப்படிங்கிறனால குறிப்பா வந்து எதாவது நீங்க பிளான் பண்ணி நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணீங்களோ அதெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கங்க. குடும்ப ரீதியான நல்ல பலன்கள் கிடைக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும்.
அதே போல தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த மாசம் வந்து ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய மாசம் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகம் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல் பதினைஞ்சு மோசமா முதல்ல வந்து ஒரு பாதி மாதங்கள் வந்து புத பகவான் லாபத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புத பகவான் வந்து ஜீவனஸ்தானத்துக்கு போறதுனால இந்த மாதம் முழுவதுமே தொழில் வியாபாரம் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. சக தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வியாபாரத்துல பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு சிறந்த நற்பலனை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து உத்தியோகம் செய்கிறவங்களுக்கும் கலைத்துறை, கட்டடத்துறை அல்லது ஏதாவது ஒரு துறை சார்ந்தவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஆரம்ப காலகட்டங்களில் நல்ல யோகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு மேல் அதிகாரிகளால் லாபங்கள் கிடைக்கும். பணியிட மாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சற்று சிரமமாக இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் தான் உங்களுக்கு குறிக்கோளாவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கிறதுனால தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். முதல் பதினஞ்சு நாட்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செய்கை அனைத்துமே வந்து கணவருக்கு உதவிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து சுப மங்களத்தை எதிர்பார்க்க காத்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். கல்யாண குல பெண்களுக்கு வந்து புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் கணவர் வழி உறவுகளாலும் அன்பும் அந்யோன்யமும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து தொழில் வியாபாரம் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து ஒரு அதாவது சூப்பரான மாசம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு லாபத்தை இந்த மாசம் முழுவதுமே அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். இந்த மாசத்துல பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்ல உங்களுக்கு சந்திராசம் வருகிறது. அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து சப்தகன்னி மாதா அந்த பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து அன்னை ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்க. பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் நீங்க என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பணப்பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக வரப்போகுது. அதனால கடன் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரியான முறையில் அடைக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே மாதிரி தங்கங்கள்லாம் தங்கம் இந்த காலகட்டங்கள்ல ஏறிக்கிட்டே விலை ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு இல்லையா? அதனால அதையெல்லாம் வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா, அது குறிப்பாக கடன் வாங்கி வாங்கணும்னு முடிவு பண்ணாலுமே பாக்கிய சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். கை கொடுத்து உதவுகிற வாய்ப்பு உண்டு. அதனால தங்கம் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொன் பொருள் சேர்க்கைகளை வந்து நீங்க சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்லபடியாக நிறைய கொடுப்பாரு. அதனால கூடுமான வர அதையெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திங்க. அதாவது குறிப்பாக சொல்ல போனா இந்த பண பொருளாதாரம் சிறப்பாக அமைய போகுது, அதனால அதை வந்து பயன்படுத்திங்க. மாணவ செல்வங்களுக்கு நல்ல அருமையான ஒரு யோகமான வாரம் இந்த அந்த மாதம் முழுவதுமே. ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மாணவருடைய உறவு பொறுத்தளவுக்கு நல்லா சுமூகமாக இருக்கிறது. சக நண்பர்களுடைய சேர்க்கைகள் நல்லா இருக்கு. இதெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுப பலன்களும் யோகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாம் இல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு நல்ல நன்மைகளும் சகல நன்மைகளும் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.